Praise Lord friends, நான் தான் உங்க kuttytitus பேசுறேன். நல்லா இருக்கிறீங்களா? இதை பார்க்குற எல்லாருக்குமே தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம எந்த டாபிக்கை பத்தி பார்க்க போறோம்னா, இரும்பே மிதந்ததாம். அந்த டாபிக்கை பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் நாம பார்க்க போறோம். அதுக்காக ஒரு பாட்டு பாடவா? கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல, கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம பாட்டு பாடினோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற எக்ஸாம்பிளுக்கு ஒரு வசனம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் எல்லாம் கூடும் என்றார் அப்படின்னு மத்தேயு 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எலிசா தாத்தான்னு ஒரு நல்ல தாத்தா இருந்தாரு. அவரு ஏசப்பா பத்தி சொல்றவரு. அவர் ஒரு பைபிள் ஸ்கூல் வச்சிருந்தாரு ஃப்ரெண்ட்ஸ். அங்க இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஏசப்பாவை பத்தி நல்லா கேட்பாங்க. அப்ப என்னாச்சுன்னா, ஒரு நாள் அவங்களுக்கு தங்க இடமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்ப நம்ம போய் எலிசா தாத்தாட்ட போய் கேட்கலாமே அப்படின்னு போய் எலிசா தாத்தாட்ட போய், எலிசா தாத்தா எங்களுக்கு நான் தங்கை சின்ன இடமா இருக்குது, நம்ம வேணா ஒரு பெரிய பைபிள் ஸ்கூல் கத்தலாமே அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க யோர்தானுக்கு அருகே அந்த வேலைய பண்ண ஆரம்பிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்க இப்பதான் நம்முடைய ஹீரோ வராரு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப அவருடைய ஃப்ரெண்டுகிட்ட போய் ஒரு கோடாரி வாங்கினார் ஃப்ரெண்ட்ஸ். கோடாரினா ஒரு நல்ல வுட்டா இருக்கும், அதுல மேல மட்டும் மெட்டலா ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப நம்ம ஹீரோ வந்து போய் அவர் ஃப்ரெண்டுகிட்ட போய் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்ப அவரு கடக் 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 கடக்னு மரத்தெல்லாம் வெட்டி வேலை பார்த்துக்கிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப அவரு இப்படி வெட்டிக்கிட்டு போய் இப்படி தூக்கி போறாரு. இது மெட்டல் வந்து பின்னாடி இருந்த இந்த யோர்தான் நதியில போய் தொப்புன்னு விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்க வேணா உங்க வீட்டுல ஒரு டம்ளரை எடுத்து ஒரு குண்டு ஊசிய போடுங்களேன், அது எவ்வளோ கீழே போயிரும். அதே மாதிரிதான் அந்த பெரிய மெட்டலு தொப்புன்னு அந்த யோர்தான் நதியில விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப ஆழமா போயிருச்சு. அப்ப அவர் எலிசா தாத்தாவை கூப்பிட்டு, எலிசா தாத்தா, இந்த மெட்டல் வந்து கீழே விழுந்துருச்சு, இந்த யோர்தான் நதிக்கு உள்ள போயிருச்சு, இப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேக்குறாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப எலிசா தாத்தா பக்கத்துல இந்த மரத்துல இருந்த குச்சியை எடுத்து அந்த மனுஷன்ட்ட எங்க போட்ட அப்படின்னு கேட்கும்போது அவர் போட்ட இடத்த காட்டினாரு அந்த மனுஷன். அப்ப எலிசா தாத்தா அந்த குச்சியை எடுத்து அந்த போட்ட இடத்துல அவர் போட்டாரா, என்ன ஆச்சரியம் தெரியல, இருந்து கீழே ஆழத்துல இருந்த மெட்டலு மேல அப்படியே மிதந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்க யோசிச்சு பாருங்க, எப்படி மெட்டல்லாம் மிதக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? மிதக்காதுல்ல. ஆனா அது மிதந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரிதான் நம்மளுக்கும் நிறைய பிரச்சனை இருக்கும். ஆனா ஏசப்பா நம்மளை அந்த பிரச்சனையில இருந்து மாற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இரும்பையே மிதக்க வச்ச ஏசப்பா நம்முடைய கஷ்டங்களை மாற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப கூட எக்ஸாம் எல்லாம் வரப்போகுது. 10th 11th 12த்துக்கெல்லாம் இப்ப எக்ஸாம் தான் நடக்க போகுது. இப்ப அதை எழுதுறவங்களாம் இப்ப ரொம்ப பயமா இருப்பீங்க, ஐயோ எப்படி எழுத போறோமோ, நம்ம தப்பா எழுதுறோமா, அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கொடுத்துருவோமா அப்படின்னு நம்ம பயந்துருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இரும்பையே மிதக்க வச்ச ஏசப்பா உங்களுக்கு ஞாபகப்படுத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க எக்ஸாம் ஹாலுக்குள்ள போன உடனே பயப்படுவீங்க, மறந்து இப்போ ஒரு கொஸ்டின் நீங்க மறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அவங்க பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்களா? இல்ல இல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆனா ஏசப்பா உங்க எக்ஸாம் ஹாலுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இரும்பையே மிதக்க வச்ச ஏசப்பா உங்களையும் நிறைய மார்க் வாங்க வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? சோதரம் ஏசப்பா, நாளை கொடுத்தக்கா நன்றி ஏசப்பா. நாளை கூட ஏசப்பா ரத்த கொட்டை பாதுகாத்துக்கணுக்கா நன்றி ஏசப்பா. இன்னைக்கு கூட ஏசப்பா நாங்கள் இரும்பே மிதந்ததாம் அந்த டாபிக்கை பார்த்து ஏசப்பா நாங்கள் பார்த்தோம் ஏசப்பா, எப்படி எலிசா தாத்தா அந்த மரத்துல இருந்த குச்சியை எடுத்து அதை அந்த இடத்துல போட்ட உடனே அந்த இரும்பு மிதந்துச்சு ஏசப்பா. ஏசப்பா எப்பயுமே அந்த இரும்பெல்லாம் மிதக்காது, ஆனால் நீங்கள் மிதக்க வச்சீங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்கள் மிதக்க வச்சீங்க. அதே போல் ஏசப்பா அதை பார்க்கறவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும் ஏசப்பா. ஏசப்பா நீங்க இரும்பையே மிதக்க வச்சீங்க. அதே போல ஏசப்பா அவங்க கஷ்டத்தெல்லாம் மாற்றுங்க ஏசப்பா. இப்ப கூட ஏசப்பா 10th 11th exam எல்லாம் எழுதுறாங்க ஏசப்பா. அவங்கள எழுதும் போது நீங்க அவங்களுக்கு தெரியாதெல்லாம் எக்ஸாம் ஹாலுக்குள்ள வந்து அவங்களுக்கு சொல்லுங்க ஏசப்பா. எழுத போறவங்களாம் நல்ல மார்க் வாங்க நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. பண்ண போறக்கா நன்றி. இயேசு நாம் ஜெபிக்க நல்ல பிதாவே ஆமென். நம்ம ஜெபிச்சோம்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா கண்டிப்பா கேட்பாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Bye bye.